karur கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் வைகாசி பிரதோஷ விழா. திடீரென பெய்த கனமழையால் ஆலயம் முழுவதும் மழை நீர், paktarkaḷ avati. கரூரில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் வைகாசி மாத பிரதோஷ விழாவை முன்னிட்டு இன்று நந்தி பகவானுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து நந்தி பகவானுக்கு பட்டாடை உடுத்தி பல்வேறு வண்ண மாலைகள் அணிவித்து தொடர்ச்சியாக வெள்ளி கவசம் சாத்தப்பட்டு வைகாசி மாத பிரதோஷ விழாவை சிறப்பாக நடைபெற்றது. மேலும் வைகாசி மாத பிரதோஷ விழாவை முன்னிட்டு நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக செய்திருந்த நிலையில் திடீரென பெய்த கனமழையால் ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வர முடியாமல் தவித்தனர். மேலும் திடீர் பெய்த கனமழையால் ஆலயம் முழுவதும் மழைநீர் தேங்கி வெள்ளம் போல் காட்சியளித்தது. ஆலயம் முழுவதும் மழைநீர் தேக்கத்தால் பக்தர்கள் ஆங்காங்கே ஓரமாக நின்று சாமி தரிசனம் செய்தனர்.